Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
மாணவி வந்தா துப்பட்டா உருவுறதுலேருந்து, உள்ளாடையை கழட்ட சொல்றதுலேருந்து, தலைமுடியை அவுக்க சொல்றதுலேருந்து, ஆடைகளில் இருக்கக்கூடிய பொத்தானை எல்லாம் அறுத்துட்டு நீ உள்ள போன்னு சொன்னாக்கா எழுதும் போது என்ன மனநிலையில நீங்க எழுத முடியும் நீங்க நினைக்கிறீங்க? நீட்டை நீங்கள் ஒழிப்பேன்னு சொன்னது மொத்தமும் பொய்ங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனா நீட்டுக்கு ஆதரவா நீங்க இவ்வளவு தூரம் செய்வீங்கிறத தான் மக்கள் எதிர்பார்க்க. நெஞ்சில குத்திருந்தா கூட பரவாயில்ல, முதுகுல குத்துறீங்க பாருங்க, அதுதான் பிரச்சனை. ஏமாத்தி நாங்கள் ஓட்டை வாங்கிவிட்டு ஜெயிச்சிடலாம், ஜெயிச்ச பிறகு நீ எக்கேடு வேணா கெட்டு போடா, எனக்கு என்னடா வந்துச்சு, அதானே உங்க மனநிலை. மோடியோடு இத்தனை முறை அப்பாவும் மகனும் மாறி மாறி சந்திப்பு நடத்துறீங்க, போய் பேசுனீங்களா? நீட்டை பத்தி பேசுனீங்களா? எங்களுக்கு ரகசியம் தெரியும் என்ன சொன்னதெல்லாம் அற்பமான பொய். அதிமுக அரசுலயும் அதே தானே செஞ்சாங்க, நீங்க என்ன மாத்தி செஞ்சீங்க? அப்ப என்னமோ அவர்கிட்ட கேட்டீங்க வெக்கமானம் சூடு சொல்றேன் எல்லாம் இருக்கான்னு. இப்ப திருப்பி நாம என்ன கேள்வி கேட்க வேண்டியதா இருக்கு? இதெல்லாம் உங்களுக்கு இருக்குதாங்கய்யா? மின்சாரத்துறை எடுங்க, போக்குவரத்து துறை எடுங்க, பால்வளத்துறை எடுங்க, எந்த துறை வேணா எடுங்க, ஊழல் மலிஞ்சு கிடக்கு. போன ஆட்சிக்கும் இந்த ஆட்சிக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்டீங்கன்னா இதுதான். கேள்வி கேட்டா இல்லைங்க அப்படிலாம் ஒண்ணும் நடக்கலைங்க நாங்க பாத்துக்கிறோங்கன்னு மழுப்பிட்டு ஓடுறதுக்கும் நீ யாரா கேள்வி கேட்கறதுன்னு திருப்பி கேட்கறான்ல, அதுதான் வித்தியாசம். அவனுக்கு அட்லீஸ்ட் ஊழல் செய்யறோங்கிற ஒரு குற்ற உணர்ச்சியாவது இருக்கும். குற்ற உணர்ச்சியே இல்லாமல் ஊழல் செய்யக்கூடிய கட்சியாக திமுக இருக்கு.
mayor priya அவர்களுடைய அந்த bleaching powder issue.
நீங்களும் நானும் அந்த இடத்துல இருக்கிறோம். இது நான் தான் இங்க மேயர், வா உள்ள போய் பார்ப்போம் சொல்லியிருக்கணுமா இல்லையா? இதுதான் ஒரிஜினல் bleaching powder நாங்க போடுறது, இது என்ன வாசம் வருது உனக்கு தெரியுதா இல்லையா அப்படின்னு அவன் முகத்திலேயே அதை அடிச்சுட்டு வந்துடும். மேயர் அவர்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா அது bleaching powder இல்ல அப்படிங்கிறது? ஏதோ ஒரு வெள்ளை பவுடர் அவ்வளவுதான், இது பேருக்கு போடுறது தான். இவங்க ஒரு கான்ட்ராக்ட்னு ஒன்று கொடுப்பாங்கல்ல, அவங்கள்ட்ட இருந்து இவங்க கட்டிங் வாங்கிடுவாங்க. நீங்க கான்ட்ராக்ட் வாங்குறதுக்கு கட்டிங் வாங்கிட்டீங்கன்னா அப்ப அவன் எதை போட்டாலும் நீங்க கேள்வி கேட்கணும். நான் முதல்ல கெட்டவனா இருக்கணும் அப்படின்னா நீனும் கெட்டவனா இருக்கும். உன்னை கெட்டவனா மாத்திட்டா நான் கெட்டவனா மாறிடலாம்ல. எவன்லாம் ஓட்டுக்கு காசு கொடுக்குறானோ ஓட்டை வாங்கிட்டு ஜெயிச்ச உடனே அடுத்த நாள் அமைச்சர் கேட்டாரா இல்லையா, ஓட்டுக்கு காசு கொடுத்தானே போட்ட, அப்படி இல்லைன்னா மட்டும் போட்டு அறுத்து தள்ளி இருப்பியான்னு கேட்டாரா இல்லையா? ஓட்டை ஒருத்தன் அறுவடை பண்ணிட்டான்னாலே அவன் என்ன வேணா செய்யலாங்கிற அதிகாரத்துக்கு வந்து சேர்ந்தான்.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறது doctor karthikeyan சார் அவர்கள் தான். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ சமீபத்தில் ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்கு, mayor priya அவர்களுடைய அந்த bleaching powder இஷ்யூ. அந்த வீடியோ பார்த்தீங்களா சார்? அந்த இஷ்யூவில் வந்து அவங்க வந்து அந்த bleaching powder bleaching பவுடராக கேட் என்ன அப்படின்னு கேட்டதுக்கு அது என்ன பவுடர்னு நீங்களே சொல்லுங்க அப்படின்னு கேர்லெஸ்ஸாக பதில் சொல்லியிருக்காங்க. அதை நீங்கள் பார்க்கும்போது எப்படி சார் இருந்தது?
உண்மையான அதிகாரியா இருந்தா என்னங்க பண்ணியிருப்பாங்க? இப்ப நீங்களும் நானும் அந்த இடத்துல இருக்கிறோம். ஒரு குற்றச்சாட்டு வருது, bleaching powder இந்த மாதிரி வந்து வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியா, என்ன நீங்க சொல்றீங்க காட்டுங்க, வாங்கி பார்க்குறோம். இதுல நமக்கு புரிபடலை. இவன் வந்துட்டு நம்மளை ஏமாத்துறவனா இருக்கலாம், அல்லது பத்திரிகையாளர் வேற்று கட்சியினராக இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம். வா எங்க எடுத்த, வா போவோம், கூட்டிருக்கணுமா இல்லையா, வா நேரடியாக போய் ஆய்வு செய்வோம், இது நான் தான் இங்கே மேயர், வா உள்ள போய் பார்ப்போம் சொல்லியிருக்கணுமா இல்லையா? சொல்லியிருந்தார்களே ஆனால் அவன் பத்திரிகையாளர் உண்மையிலே ஏமாத்துறவனா இருந்திருந்தா உள்ள போனோன்னே இதுதான் ஒரிஜினல் bleaching powder நாங்கள் போடுறது, இது என்ன வாசம் வருது உனக்கு தெரியுதா இல்லையா அப்படின்னு அவன் முகத்திலேயே அதை அடிச்சுட்டு வந்திருக்கலாம் இல்லையா?
அப்போ இது இப்போ மட்டும் நடக்கக்கூடிய விஷயமாக இல்லை. இதுக்கு முன்னாடி அமைச்சர்டையும் அந்த அதே பத்திரிகை நபர்னு நினைக்கிறேன், அவர் கேள்வி எழுப்பினார், ப்ளீச்சிங் பவுடர் இந்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க வந்துட்டு பெரிய அறிவாளி கண்டுபிடிச்சி ஒரு இதை சொன்னாங்க, நீங்கள் வந்துட்டு மைதா மாவு என்ன விலை விற்கிறது, ப்ளீச்சிங் பவுடர் என்ன விலை விற்கிதுன்னு உங்களுக்கு தெரியுமா? ப்ளீச்சிங் பவுடர் விலை தான் மிக குறைந்த விலை, அதனால நாங்கள் வந்துட்டு அதை எப்படி மாற்றி போட முடியும், மைதா மாவு உங்களுக்கு அறிவு இல்லையா அப்படின்னு கேட்டார். அப்போ எவ்வளவுக்கு ஏன் கொள்முதல் பண்றீங்கன்னு கேள்வி கேட்டார் அவரு.
ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு
ஆமா, நீங்க ஏன் ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொள்முதல் பண்றீங்க அப்படிங்கிற கேள்வியை கேட்டோன்னே தெரிச்சு ஓட்டாங்க. அப்ப என்ன ஆகுதுன்னாக்கா, கொள்முதல் பண்றதுல இருந்து ஒவ்வொரு ப்ளீச்சிங் பவுடர்ல இவ்வளவு தூரம் உங்களால் ஊழல் செய்ய முடியும் அப்படின்னா ஒவ்வொரு விஷயத்தையும் எடுத்து பாருங்க, என்னவெல்லாம் ஊழலை இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள்ங்கிறது மக்களுக்கு பட்டவர்த்தனமா தெரியுது.
சார். அப்படி பார்த்தாலுமே இந்த ப்ளீச்சிங் பவுடரில் பார்க்கும்போதுமே கூட அந்த ப்ளீச்சிங் பவுடர் இல்லை அப்படின்னு சொன்னாலுமே அது மைதா மாவாவே இல்லை இல்லாம அது மைதா மாவா இருக்கட்டும் இல்லை மைதா மாவு இல்லாமல் இருக்கட்டும், அவர் வந்து கோலமாவு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்திருக்காரு. ஸோ இப்போ அந்த கோலமாவாக இருந்ததுன்னா அது ப்ளீச்சிங் பவுடரோட கம்மியான காஸ்ட் சார். அப்போ அது வந்துட்டு அதிகமான ஊழலுக்குள்ளார உள்ளாகுமா அப்படின்றது?
நீங்க அது கோலமாவா கூட இருக்காதுங்க, அது ஏதோ வெள்ளை பவுடர் அவ்வளவுதான். அது எது இருக்கிறதுலயே வந்துட்டு ரொம்ப சீப்பஸ்டா இருக்குமோ அதை தான் அவங்க கொண்டு வந்து போடுவாங்க. அது பேருக்கு போடுறது தான், நாங்களும் பாருங்க நடவடிக்கை எடுத்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி காமிக்கிறது தான். இவங்க ஒரு கான்ட்ராக்டர்னு ஒன்று கொடுப்பாங்கல்ல, எடுத்து போடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட இருந்து இவங்க கட்டிங் வாங்கிடுவாங்க. நீ கான்ட்ராக்ட் வாங்குறதுக்கு கட்டிங் வாங்கிட்டீங்கன்னா அப்போ அவங்க எதை போட்டாலும் நீங்கள் கேள்வி கேட்க முடியாது. அதுதான் பிரச்சனை. மேயர் அவர்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா அது ப்ளீச்சிங் பவுடர் இல்லை அப்படிங்கிறத? அதுக்கு ஒரு கலப்படமான ஒரு பொடி அப்படிங்கிறது மேயர் அவர்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? தெரியாதுன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அவர்கள் ஆய்வுக்கு போயிருக்கணும். பாரு, நான் அதுல ஒரு பிரச்சனை இருக்காப்பா, வா போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தார்களே. ஆனால் அவர்களுக்கு அவர்களுடைய பார்வைக்கு வராமல் அவர்களுக்கு தெரியாமல் எவனோ ஒருத்தன் ஊழல் செஞ்சிருக்காங்கிறத நீங்க ஒத்துக்கலாம். ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, அது என்ன பான்ஸ் பவுடரா வேற என்ன பவுடர்னு கேள்வி கேட்கறாங்க திருப்பி. அப்ப இந்த நக்கல் நையாண்டி எங்க இருந்து வருது? மக்களுடைய வரிப்பணத்தில் எடுத்து நீங்க செய்யக்கூடிய செலவுல ஒருத்தனுக்கு ஒரு ஒரு கேள்வியை கேட்டாக்க நீங்கள் நக்கல் நையாண்டி செய்யறீங்கன்னாக்கா உங்களுக்கு என்ன விதமான ஒரு அதிகார தோரணை எங்க இருந்து வருது? அந்த ஆணவம் எங்க இருந்து வருதுன்னா உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், எவனோ ஒருத்தன் கான்ட்ராக்ட் வாங்கியிருக்கான், அவன்கிட்ட கட்டிங்கும் வந்து சேர்ந்துருச்சு, இனிமே நம்மளால அந்த கான்ட்ராக்டுக்காரனை கேள்வி கேட்க முடியாது, அவனை மாட்டி விட முடியாது, அதை ஆய்வு செய்து நம்ம வந்துட்டு நேர்மையான நடவடிக்கை எடுக்க முடியாதுங்கிறது உங்களுக்கு தெரியுது. அதனால நீங்க என்ன பண்றீங்க, உங்க அதிகாரத்தை வச்சுக்கொண்டு ஒரு நக்கலான நையாண்டியில மக்களுக்கு வந்துட்டு பதில் சொல்லிட்டு போறீங்க இல்லையா? அப்ப இந்த கேள்வியெல்லாம் என்னவா பார்க்கப்பட வேண்டும்னாக்க ஊழலின் உச்சமாக இவர்கள் எவ்வளவு தூரம் இருக்கிறாங்கிறது தெரியுது. அமைச்சர் பேசுறார், பாலத்தை திறந்து வச்சுட்டு அமைச்சர் பேசுறார், நீங்க வந்துட்டு வரவேற்புக்கு மட்டும்தான் வர்றீங்க, துண்டு போடுறீங்க, ஆனா ஓட்டு போட மாட்டீங்க. நீங்கள் இந்த முறை வாக்களிக்கும் போது இந்த பாலம் உங்கள் கணக்கு கண்ணுக்கு வரணும், நினைவுக்கு வரணும். ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி எப்படிப்பட்ட ஆட்சிங்கிறது திறப்பு விழா அன்னைக்கு நடந்ததுங்க, சொல்றேன் நான். இந்த பாலம் உங்கள் கண் முன்னால் நினைவுக்கு வரணுங்கிறார் திருவண்ணாமலையில, திருவண்ணாமலை மாவட்டத்துல. அடுத்த மழை வந்துச்சு, அடிச்சுட்டு போயிடுச்சு பாலம். ஐயா என்னங்கய்யா இவ்வளவு தூரம் வந்துட்டு இது பண்ணி, ஐயா அது இல்லைங்க, நாங்க தண்ணி வரும்னு எதிர்பார்க்கவே இல்லைங்க, ஆத்துல ஆத்துல தண்ணி வந்துருச்சு, அடிச்சுட்டு போயிடுச்சுங்க.
கட்டி ஒரு மாதம் தானே சார் ஆகுது?
ஒரே மாசத்துல பாலை அடிச்சுட்டு போயிடுச்சு. அடிச்சுட்டு போனதுக்கு அவங்க சொன்ன பதில் அதுதாங்க. பதில் தான் எனக்கு, நீங்க பாலை அடிச்சுட்டு போனதை கூட எனக்கு கவலை இல்லை, ஆனா அவங்க சொன்ன பதில் என் நெஞ்சே வெடிச்சிச்சு. ஆத்துல தண்ணி வரும்னு நாங்க எதிர்பார்க்கலைங்க, கொள்ளளவுக்கு தண்ணி வந்துருச்சு, அதனால பாலை அடிச்சுட்டு போயிடுச்சு நாங்க இல்ல. அந்த மாதிரி ஊழலின் உச்சகட்டமாக அவர்கள் இருக்கிறார்கள். அதனால என்ன பண்றாங்க, இவங்களுக்கே ஒருத்த ஊழல் வச்சுட்டு போயிட்டான். நான் போனதுலயும் சொன்னேன், ஆராசா அவர்கள் பேசிக்கொண்டு இருக்கிறார். பேசிக்கொண்டிருக்கும் போது இவங்க கொடுத்த கான்ட்ராக்டுக்காரன் அதுல பாதி அடிச்சுட்டு பாதி நட்டு வச்சுட்டு போயிட்டான். காத்தடிச்சோன்னா கம்பம் சாஞ்சு அவர் தலையிலேயே விழுவுது. இப்படியாக அவர்கள் வந்துட்டு ஊழலின் ஊற்றுக்கண்ணாக அவர்கள் இருக்கும்பொழுது அவர்களுக்கு வந்து சேரவங்களும் அதே மாதிரியே வர்றாங்க. மக்கள் தான் இதெல்லாம் பார்க்கணும். நம்ம சிரிச்சுக்கிட்டே சொன்னாலும் மக்கள் வந்துட்டு அதை எவ்வளவு தூரம் இது ஆழமான வலி இருக்குது, எவ்வளவு தூரம் மக்களுடைய வரிப்பணத்தை இவர்கள் சுரண்டி திங்கிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும்.
mayor priya அவர்கள் வந்து பேசிட்டு போகிறப்போ நீங்கள் வந்து எந்த சேனலு பைட் எடுக்கிறீங்களா என்ன எடுக்கிறீங்க அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து இந்த ஆட்டிடியூட் அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு மக்கள் பிரதிநிதி கிட்ட வந்து இருந்து வர்றது அப்படிங்கிறது எந்த அளவுக்கு ஒரு மோசமான விஷயம்னு நினைக்கிறீங்க?
அது நீங்க mayor priya அவர்கள் நல்ல விதமாக தான் பதில் சொல்லி கொண்டிருந்தார்கள் முன்னாடி வரைக்கும். முன்னாடி எல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பேட்டி எல்லாமே நல்ல விதமான பதில் சொல்லி கொண்டிருந்தார்கள். பின்னாடியிலேருந்து ஒரு அமைச்சர் சொல்லி கொடுத்துட்டே இருப்பார், இப்படி பேசு, அப்படி பேசு, இப்படி பேசு. அது இப்போ ஒட்ட ஆரம்பிச்சிருக்கு, அவ்வளவுதான்.
அது இன்னைக்கு வரைக்கும் நடந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன் சார்.
அதுதான் அந்த அமைச்சருடைய பாஷை இப்போ வந்து ஒட்ட ஆரம்பிச்சிருக்குது. அவருடைய தொனி இவர்களுக்கு வந்து ஒட்டிக்கிட்டு இருக்கு. அதுதான் காரணம் என்னன்னாக்க, நாமெல்லாம் யார் தெரியும்ல, நாமெல்லாம் இல்லாம இங்க ஒண்ணும் நடக்காது இல்ல அப்படின்னு அமைச்சர் சேகர் பாபு தான், வேற யாரு, பின்னாடியே இருந்து அவர் குத்தி குத்தி கொடுத்து சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள்ல.
எந்த அமைச்சர் சார்?
அப்ப இது வந்துட்டு மேயர் அவர்களை குழந்தைன்னு சொன்னார் சேகர் சேகர் பாபு. இப்ப குழந்தை வளர்ந்துருச்சு, அவ்வளவுதான் வித்தியாசம். வளர்ந்து என்ன பண்ணுது, நம்ம மாரிலே எட்டி மிதிக்குதுங்கிற மாதிரி உங்களை யார் தேர்ந்தெடுத்து உங்களை யார் வந்துட்டு இது பண்ணி உங்களை கொண்டு வந்து நிறுத்தினார்களோ அந்த மக்கள்கிட்டயே நீங்க என்னவா கேள்வி கேட்குறீங்க, நீ என்ன சேனல், நீ எல்லாம் என்ன கேள்வி கேட்கலாமா அப்படிங்கிற தொனிக்கு நீங்க எப்ப வர்றீங்க அப்படின்னாக்க, உங்களை கேள்வி கேட்கக்கூடாது யாரும் அப்படிங்கிற ஒரு அதிகார தொனி எங்க இருந்து வருதுன்னா, திமுகவில் அப்படி இருக்கக்கூடிய நபர்கள் தான் மீண்டும் மீண்டும் ப்ரொமோஷன் கொடுக்குறாங்க. யாரெல்லாம் இது இது போல வந்துட்டு பேசுகிறார்களோ, யாரெல்லாம் அதிகாரத்தின் உச்சத்தில் இருக்கிறார்களோ, யாரெல்லாம் மக்களை இழிவுபடுத்துகிறார்களோ அவர்களெல்லாம் மீண்டும் மீண்டும் நீங்க உச்சத்துல உட்கார வச்சுட்டே இருக்கீங்க இல்லையா? ஓசி பஸ்ன்னு சொன்னவர் தானே, அவர் சொன்னவரை நீங்க அமைச்சராக தானே உட்கார வச்சிருந்தீங்க. அதனாலதான் அவர் திரும்ப இப்ப வந்துட்டு பட்டையா நாமமான்னு பேசினாரு. அப்ப இது இது எல்லாத்தையும் பேச விட்டு திமுக வேடிக்கை பார்க்குது இல்ல. இப்ப மேயர் அவர்கள் இப்படி பேசினதுக்கு இவ்வளவு தூரம் வந்துட்டு அது பொறுப்பற்ற செயலாக நடந்து கொண்டதுக்கு அவருக்கு அவருக்கு திமுகவிலிருந்து ஏதாவது ஒரு கண்டனம் வந்திருக்கா? யாரும் கண்டனமே கொண்டு வர மாட்டாங்க. காரணம் என்ன, திமுகவின் வாடகை வாய்கள் எல்லாரும் வந்துட்டு மற்றவங்களை கடித்து குதறுவதிலே இருக்குமே தவிர இங்க மக்கள் நலத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை யாருக்கும் எதுவும் பேச மாட்டாங்க. ஊடகங்கள் ஏதாவது எடுத்து அது பேசுதா? பேச மாட்டாங்க. யாராவது ஒரு நபர் பேசினா நீ எந்த ஊடகம் அப்படிங்கிறது தொனியில பேசுவாங்க. இதுதான் நடக்கக்கூடிய விஷயம். மக்கள் தான் புரிஞ்சுக்கணும்.
இப்போ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா சார், கடந்த ஆட்சியை விட இந்த ஆட்சியில தான் வந்து இந்த ஊழலும் சரி அதிகார வர்க்கமும் சரி அதிகமாக இருக்கிறதா நீங்கள் நினைக்கிறீங்களா?
உறுதியாகங்க, வேற நீங்க ஒப்பிட்டே பார்க்க முடியாத அளவுக்கு ஊழல் அதிகமாயிட்டு இருக்கு. எடப்பாடி அவர்கள் ஆட்சியில ஊழல் இருந்துச்சா? நிச்சயமா இருந்துச்சு. கண்ணுக்கே தெரியாத அளவுல கூட இருந்திருக்கும். அந்த மாதிரி சில சில ஊழல்கள்லாம் கடந்து கூட போயிருந்திருக்கு. நமக்கு தெரியாம பல ஊழல்கள் அவங்க செஞ்சிருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்ல. ஊழல் தெரிஞ்சதெல்லாம் இருக்கு, தெரியாத ஊழல்கள் கூட நடந்திருக்கு. ஆனா இங்க நடக்கிற அத்தனை ஊழலும் கண்ணுக்கு தெரியுது. நீங்க எந்த துறை வேணா எடுங்க, மின்சாரத்துறை எடுங்க, இல்ல போக்குவரத்து துறை எடுங்க, இல்ல பால்வளத்துறை எடுங்க, எந்த துறை வேணா எடுங்க, ஊழல் மலிஞ்சு கிடக்குது. அவ்வளவு தூரம் கண்ணுக்கு எதுக்க நேரடியாக தெரியுது. நீங்க கேள்வி கேட்டா நீ யாரா கேட்கறதுக்குன்னு திருப்பி அவன் கேட்கறான் பாருங்க. போன ஆட்சிக்கும் இந்த ஆட்சிக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்டீங்கன்னா இதுதான். நீங்க கேள்வி கேட்டா இல்லைங்க அப்படிலாம் ஒன்றும் நடக்கலைங்க நாங்க பாத்துக்கிறோங்கன்னு மழுப்பிட்டு ஓடுறதுக்கும் நீ யாரா கேள்வி கேட்கறதுன்னு திருப்பி கேட்கறான்ல, அதுதான் வித்தியாசம். அதிமுகவுக்கும் இதுக்கு என்னன்னா ரெண்டு பேருமே ஊழல்வாதிகள் தான். அவனுக்கு அட்லீஸ்ட் ஊழல் செய்யறோங்கிற ஒரு குற்ற உணர்ச்சியாவது இருக்கும். குற்ற உணர்ச்சியே இல்லாமல் ஊழல் செய்யக்கூடிய கட்சியாக திமுக இருக்கு.
இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சார், இந்த நீட் விஷயமும் கூட, இந்த நீட் விஷயத்துலையுமே வந்து தேர்தல் அறிக்கையில் வந்து நீட் நீட் தேர்வுங்கிறது இருக்கவே இருக்காதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு மூணு ஆண்டுகளாக வந்து நீட் தேர்வு நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக நடந்த விஷயத்தில் நீட் தேர்வில் கூட ஒரு பெண் வந்து பட்டன் வந்து அதிகமாக இருக்குது, அதனால் எல்லாத்தையுமே கட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லி அதை கட் பண்ணி மறுபடியும் வேற சுடிதார்லாம் போட்டு வந்து அவங்க எழுதியிருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு வன்முறையாக வன்முறையான ஒரு விஷயம், அதாவது நம்ம அடிச்சாதான் வன்முறைன்னு இல்லை, இந்த அளவுக்கு துன்புறுத்துறதே வந்து ரொம்ப ஒரு வன்மையான வன்முறையான ஒரு விஷயம். ஸோ இந்த அளவுக்கு இறங்கி பண்ணுறதை கூட தடுக்காமல் இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாருக்கிட்டையும் ஒரு கேள்வியாக இருக்கே சார்.
இதை இதை நோக்கி தடுக்கிறது கூட விடுங்க, ஒரு கேள்வி எழுப்பணும்ல. ஒரு முதலமைச்சர் வந்து ஏன் என்னுடைய மாணவர்களை இப்படி நீங்க படுத்துறீங்கிற ஒரு கேள்வி எழுப்பணும்ல. படுத்துறது யாருன்னு நீங்க எடுத்து பாருங்களேன். காவல்துறை அதிகாரிகள், நம்ம தமிழக காவல்துறை அதிகாரிகளே அதை செய்யறாங்க. தமிழக காவல்துறை அதிகாரியுடைய தலைவராக யார் இருக்கிறான்னு பாத்தீங்கன்னா மு க ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார். அப்ப உங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறை தான் இது எல்லாத்தையும் செய்யுது அப்படின்னாக்க, நீட்டை நீங்கள் ஒழிப்பேன்னு சொன்னது மொத்தமும் பொய்ங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனா நீட்டுக்கு ஆதரவா நீங்க இவ்வளவு தூரம் செய்வீங்கிறத தான் மக்கள் எதிர்பார்க்கல. அங்கதான் நீங்க முதுகுல குத்துறீங்களா, நெஞ்சில குத்திருந்தா கூட பரவாயில்ல, முதுகுல குத்துறீங்க பாருங்க, அதுதான் பிரச்சனை. இப்போ அந்த மாணவனுடைய மனநிலை எப்படியா இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. ஒரு மாணவி வந்தா துப்பட்டா உருவுறதுல இருந்து, உள்ளாடையை கழட்ட சொல்றதுல இருந்து, தலைமுடியை அவிழ்க்க சொல்றதுல இருந்து, நீங்க அவருடைய ஆடைகளில் இருக்கக்கூடிய பொத்தானை எல்லாம் அறுத்துட்டு நீ உள்ள போன்னு சொன்னாக்க எழுதும் போது என்ன மனநிலையில நீங்க எழுத முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க?
தாலியை கூட கழட்ட சொன்னாங்களே சார்.
தாலியை கழட்ட சொல்றது, சங்கிலியை கழட்ட சொல்றது, எங்க அண்ணன் சொல்றாருல, இந்த கெடுபிடிகள் ஏன் மற்ற மாநிலங்கள்ல எங்கேயும் நடக்கவே இல்லை? என் அண்ணன் கேட்கிற கேள்விதான், இந்த கெடுபிடிகள் மற்ற மாநிலங்களில் எடுபடவே இல்லையே ஏன்? பீகார்லயோ ஊபிலையோ இது போன்ற சம்பவங்கள் நடக்கவே இல்லையே ஏன்? அங்கெல்லாம் நேரடியா உள்ள போய் எழுதுறாங்க. அப்ப இங்க மட்டும்தான் மாணவர்கள் வந்துட்டு நேர்மையா எழுதணுமா?
திரும்பவும் எங்க அண்ணன் கேட்கிற கேள்விதான், ஒரு மூக்குத்தியில விட்டு வச்சு இவன் எடுத்து கொண்டு போய் எழுதி விட முடியும்னு சொல்லி இந்த நீட் அதிகாரம் சொல்லுது, அதை நாங்க நம்பணும்னு சொல்லுது. ஆனா இதே அதிகாரம் என்ன சொல்லுது? ஓட்டிங் மிஷின்ல எந்த மாற்றத்தையும் எங்களால் ஏற்படுத்த முடியாது, அது ஒருபொழுதும் எங்களால மாற்றவே முடியாது, அது அப்படியே நேர்மையா நடக்கும்னு சொல்லி நம்ப வைக்குதே அப்படின்னு சொல்லி எங்க அண்ணன் கேட்கிறாருல. இந்த கேள்விக்கு யாராவது பதில் சொல்லுங்கடா, யாராவது பதில் சொல்லுங்க. இதை இதை விடுங்க. ஐயா ஸ்டாலின் அவர்கள் இதை நோக்கி, இந்த நீட்டு தேர்வை நோக்கி என் மாணவர்களுக்கு இழைக்கப்படுவது அநீதி, இப்படி செய்யக்கூடாதுன்னு ஒரு வார்த்தை பேசியிருக்காரா? ரகசியம் எங்களுக்கு தெரியுங்க, ரகசியம் தெரியும். என்ன ரகசியம்? வெக்கம், மானம், சூடு, சொரணம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் செஞ்சிடலாம். சொன்னது யாரு? ஐயா உதயநிதி அவர்கள். செஞ்சுட்டாரா? இப்ப திருப்பி நாம என்ன கேள்வி கேட்க வேண்டியதா இருக்கு? இதெல்லாம் உங்களுக்கு இருக்குதாங்கய்யா? இதெல்லாம் இருக்குதா? இருந்திருந்தா நீங்க செஞ்சிருப்பீங்களா? ஏன் செய்யல? அப்ப ஏமாத்தி நாங்கள் ஓட்டை வாங்கி விட்டு ஜெயிச்சிடலாம், ஜெயிச்ச பிறகு நீ எக்கேடு வேணா கெட்டு போடா, எனக்கு என்னடா வந்துச்சு? அதானே உங்க மனநிலை, அதுதானே உங்க மனநிலையா இருக்குது. தமிழக காவல்துறை இது எல்லாத்தையும் துணை போய் நின்று அவங்கள வந்துட்டு செய்யுது அப்படின்னாக்க அதை தடுத்து நிறுத்த வேண்டிய திமுக என்ன செய்யுதுங்கிறதான் கேள்வி. ஒரு போராட்டம், இந்த நீட்டு தேர்வுக்கு எதிராக ஒரு போராட்டம் வந்து நின்று இருக்கீங்களா? கையெழுத்து நாங்க இயக்கம் நடத்துறோம், இயக்கம் கையெழுத்தெல்லாம் என்ன ஆச்சு? நீங்க வாங்கின கையெழுத்தெல்லாம் குப்பத்தொட்டில அன்னைக்கே போயிருச்சு இல்லையா? மோடியோட பக்கத்துல வந்து நீங்க உட்காந்து பேசுறீங்களா? அந்த கையெழுத்தெல்லாம் கொண்டு போய் கொடுத்துட்டு வர வேண்டியதானே? இத்தனை லட்சம் கையெழுத்து வாங்கியிருக்கோங்கய்யா, நீட் எங்களுக்கு விளக்கு கொடுங்க, வாங்க வேண்டியதானே? பேசியிருக்கீங்களா அது வரைக்கும்? ஒரு ஒரு ஒரே ஒரு முறை மோடியோடு இத்தனை முறை அப்பாவும் மகனும் மாறி மாறி சந்திப்பு நடத்துறீங்க, போய் பேசுனீங்களா? நீட்டை பத்தி பேசுனீங்களா? வெளியிட்டு இருக்கீங்களா? இதுதான் நாங்கள் பேசிய தகவல், பிரதமர் இதை சொல்லி இருக்கிறான்னு வெளியிட்டு இருக்கீங்களா அது வரைக்கும்? ஏன் மக்கள் மீது ஒருபோதும் அக்கறை இல்லை. அது வெற்று வார்த்தை, தேர்தலுக்காக மட்டுமே அவர்கள் சொல்லிய வார்த்தை. எங்களுக்கு ரகசியம் தெரியும் என்ன சொன்னதெல்லாம் சுத்தமான அற்பமான பொய், மொத்தமான பொய். மக்களுக்கு அம்பலப்பட்டு நிற்கிறார்கள். ஆட்சி முடிஞ்சு போச்சு, ஆட்சி முடிய போற நிலைமை வந்துருச்சு. இன்னும் நாங்க நீட்டுக்கு வந்துட்டு அதை அதை நோக்கி எந்த நகரும் நாங்க எடுக்க மாட்டோம். கேட்டா நாங்க வந்துட்டு மசோதா நிறைவேற்றிட்டோம், சட்டசபையில மசோதா நிறைவேற்றோம். இதுதானே அதிமுகவும் செஞ்சுச்சு. அதிமுக அரசுலயும் அதே தானே செஞ்சாங்க. நீங்க என்ன மாத்தி செஞ்சீங்க? எங்க கையில என்னங்க இருக்கு, எல்லாம் மேல இருக்கிறவங்க பாத்துக்குவோம். அதுதானங்க அதிமுகவும் சொல்லிச்சு. அப்ப என்னமோ அவர்கிட்ட கேட்டீங்க, வெக்கமானம் சூடு சொல்றேன் எல்லாம் இருக்கான்னு. மேல இருக்கிறவன் செய்ய மாட்டான்னாக்க நீங்க அதை செய்ய வைக்க வேண்டியது தானே உங்களோட வேலை. நாற்பது பேரையும் உங்களை தேர்ந்தெடுத்து கொண்டு போய் அனுப்பிச்சு வச்சாங்கல்ல, மொத்தமா போய் உட்காருங்க அப்படின்னு செஞ்சீங்களா?
ஆனால் இந்த நீட் தேர்வு நடத்துறதே வந்து ஒரு வெளிநாட்டு நிறுவனம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்களே.
ஆமாங்க, அவனுக்கு என்னங்க தேவை இருக்குது? தமிழ் இங்க இது இந்தியாக்குள்ள தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு தரமான மருத்துவரை உருவாக்கி விடணும்னு அவன் நேர்ந்துக்கிட்டு வந்தானான்னு அண்ணன் கேட்பார்ல, எந்த கோயிலுக்கு நேர்ந்துட்டு வந்தான் சொல்லுங்க அப்படின்னு பாருல. வெளிநாட்டு நிறுவனம் இந்த தேர்வை நடத்துது இல்லை, நடத்த வேண்டிய தேவை எங்க இருந்து வருது? அவனுக்கு என்ன தேவை இருக்கு? இங்க ஒரு தரமான மருத்துவரை உண்டாக்கணும்.
சிபிஎஸ்சி கல்வியில இருந்தால் நீங்கள் முழுவதுமாக வந்துட்டு கேள்விகளை தயார் பண்ணுவீங்க. அந்த சிபிஎஸ்சி கல்வியில தான் படிக்கணும்னு எங்கள் மக்கள் எல்லாம் வந்துட்டு கொண்டு போய் நிறுத்துவீங்க. சிபிஎஸ்சி கல்விக்குள்ள மூன்றாம் மொழியாக ஹிந்தியை கொண்டு வந்து திணிச்சிருவீங்க. எங்களுடைய வரலாற்றை மொத்தமாக அழிச்சிருவீங்க. இங்க இருக்கக்கூடிய சேர சோழ பாண்டியரோட வரலாறோ அல்லது இங்கிருந்து போராடிய சுதந்திரத்துக்கு போராடிய சுதந்திர போராட்ட தியாகிகளோட வரலாறோ சிபிஎஸ்சி தேர்வுல இடம்பெறவே வராது. சிபிஎஸ்சி கல்வியிலே இருக்காது. அப்ப இப்படியான ஒரு கல்வி முறையை நீங்க கொண்டு வந்து திணிச்சு நீங்க என்ன பண்றீங்க? வட இந்தியாவில தான் எல்லாத்துலயும் சிறந்தது, நீ எல்லாம் வந்துட்டு ஒண்ணுமே இல்லடாங்கிற ஒரு மனநிலையை உருவாக்கி என்னை அடிமையாக்கணும், அவ்வளவுதானே. அப்ப இது இதனுடைய ஒரு திறவுகோலா தான் நீட்டை வச்சிருக்கிறீங்கல்ல. இதை உடச்செறியறதுக்கு ஒரு காலம் வராம போகும்னு நீங்க நினைச்சு கொண்டே இருக்கிறீர்கள். உங்கள் ஆட்சி, அதை திமுகவினுடைய ஆட்சியும் சரி பாஜகவினுடைய ஆட்சியும் சரி, நிச்சயமாக விழும். அப்ப இங்க நீட்டு தேர்வுங்கிறது இல்லாத ஒரு நிலை உருவாகும். நீங்க பார்க்க
இறுதியாக ஒரே ஒரு கேள்வி சார். இப்போது இத்தனை ஊழல் நடக்குது, இவ்வளோ விஷயங்கள் வந்து தவறான விஷயங்களும் சரி, ஆதிக்க வர்க்கம் அதிகார வர்க்கமும் சரி, இதெல்லாம் நடக்குது. ஸோ இதை நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் அதை எதிர்க்குமா? அதற்கான ஒரு விடை அப்படிங்கிறது கிடைக்குமா?
நாங்க நாங்க வந்து ஒரு விஷயத்த பண்றோங்க. ஊழலற்ற அரசை எப்படி உருவாக்க முடியும் அப்படின்னா, ஊழல் இல்லாத தலைவன் வந்து உட்காரும் போது அது நடக்கும். ஊழல் இல்லாத தலைவன் உங்களை எப்படி நம்புறது? நீங்க மட்டும் ஊழல் செய்யாம இருப்பீங்களா அப்படின்னு கேட்டா, முதல் விஷயம் எங்கிருந்து ஊழல் ஊற்றுக்கண்ணாக உருவாகுதுன்னு பாருங்க. நான் முதல்ல கெட்டவனா இருக்கணும் அப்படின்னா நீனும் கெட்டவனா இருக்கணும். அப்போ உன்னை கெட்டவனா மாத்திட்டா நான் கெட்டவனா மாறிடலாம்ல, என்ன கேள்வி கேட்கிற உரிமையை அவங்க என்னன்னு தடுத்துட முடியும்ல. அதை தான் இந்த அரசியல்வாதிகள் என்ன செய்யறாங்கன்னா, ஓட்டுக்கு காசு கொடுக்கறது மூலமா செய்யறாங்க. எவன்லாம் ஓட்டுக்கு காசு கொடுக்குறானோ ஓட்டை வாங்கிட்டு ஜெயிச்ச உடனே அடுத்த நாள் என்ன கேட்பான்? கேட்டாரா இல்லையா? அமைச்சர் கேட்டாரா இல்லையா? ஓட்டுக்கு காசு கொடுத்தானே போட்ட, அப்படி இல்லைன்னா மட்டும் போட்டு அறுத்து தள்ளி இருப்பியான்னு கேட்டாரா இல்லையா? அப்போ ஓட்டுக்கு காசு கொடுத்துட்டு உங்கள்கிட்ட இருந்து ஓட்டை ஒருத்தன் அறுவடை பண்ணிட்டான்னாலே அவன் என்ன வேணா செய்யலாங்கிற அதிகாரத்துக்கு வந்து சேர்ந்தாரான். இதை நாம் தமிழர் கட்சி துளியோடு முதல் காரணத்திலேயே அதை கிள்ளி எறிகிறது. எங்க கிள்ளி எறியுது? ஓட்டுக்கு நாங்கள் ஒரு பைசா காசு கொடுக்க மாட்டோம். ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தால் வெளிப்படையான நிர்வாகத்தை வைப்போம்னு சொல்றோம். ஒரு டெண்டர் விடப்படுதா, யாரெல்லாம் டெண்டர் கேட்டிருக்காங்க, எவ்வளவு காசு கேட்டிருக்காங்க, எவ்வளவுக்கு எடுத்திருக்கிறாங்க, எந்தெந்த செலவுகள் எதற்காக செய்யப்பட்டிருக்கிறது, வெளிப்படையான நிர்வாகம். இந்த வெளிப்படையான நிர்வாகம்னு ஒண்ணு வெளியில வந்துருச்சுன்னாலே ஊழலற்ற ஒரு நிர்வாகத்தை உருவாக்க முடியும். நாம் தமிழர் கட்சி நிச்சயமாக செய்யும். அதிகார துணியில் பேசுவீர்களா? ஒருபோதும் கிடையாது. எங்கள் மக்களுக்காக சேவை செய்ய வரக்கூடிய நபர்கள் எப் எந்த ஒரு காலகட்டத்திலையும் நீ வந்துட்டு என்னை கேள்வி கேட்கக்கூடிய உரிமை உனக்கு இருக்குது அப்படிங்கிற எண்ணத்தோட தான் உள்ள வரும். ஏன்னா அமைச்சராக ஒரு ஒரு நபர் தேர்ந்தெடுக்கப்பட்டு உட்கார்ந்தால் கூட, முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டு உட்கார்ந்தால் கூட அவன் முதல் ஊழியன், அவ்வளவுதான். மக்களுக்கு சேவைக்கூடிய முதல் ஊழியன். கேள்வி கேட்கக்கூடிய அத்தனை உரிமைகளும் அத்தனை பேருக்கும் இருக்கு.
நிச்சயமா அடுத்த ஒரு ஆட்சி ஊழலற்ற ஆட்சி அமையும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட இந்த வீடியோ முடிச்சுக்கோங்க சார். நன்றி சார்.
நன்றி.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.